அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை பொறாமை கொண்டோ அல்லது உங்கள் மீது இருக்கும் போட்டி மனப்பான்மையிலோ உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய விடாமல், உதவி செய்யக்கூடியவர்கள் உறவினராக இருந்தாலும் வெளிநபராக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு மீண்டும் எந்த ஒரு உதவியும் கிடைக்காமல் செய்யக்கூடிய இடையில் வரக்கூடிய நபர்களை, உங்களுக்கு உதவக்கூடிய நபருக்கு துர்போதனைகள் செய்யக்கூடிய அந்த நபரையும் உங்களுக்கு உதவி செய்யும் அந்த நபரையும் வெகு சீக்கிரமாக சண்டையிட்டு பிரிய செய்யக்கூடிய வேதன முறை செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரு சில இடங்களில் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் வெளியிடங்களில் இருக்கக்கூடிய தெரிந்த நபர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ தங்களால் முடிந்த உதவிகளை பணமாகவோ பொருளாகவோ வேறு ஏதாகவோ கொடுத்து உதவி கொண்டிருப்பார்கள். இந்த உதவியானது 1-2 நாட்கள் என்று இல்லாமல் பல வருடங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கும். இதை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அல்லது உங்கள் மீது போட்டி மனப்பான்மை கொண்ட நபர்கள் இந்த உதவிகள் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்காமல் இருப்பதற்கான வேலைகளை ஆரம்பித்து ஒரு சில நேரங்களில் அதில் வெற்றியும் கண்டிருப்பார்கள் அல்லது உங்களுக்கான இடையூறுகளை ஆரம்பித்திருப்பார்கள். இதுபோல் செய்யக்கூடிய நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடனடியாக உங்களுக்கு உதவக்கூடிய நபரை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வேதனம் செய்ய நமக்கு தேவையான பொருட்கள்: செம்பருத்தி மூலிகை, வெண்கொளிஞ்சி மூலிகை, செவ்வரளி மூலிகை, தலையில் வாடி மூலிகை, துளசி, நெடுவாளம். இந்த மூலிகைகளை முறைப்படி அந்தந்த மூலிகைகளுக்கு உண்டான ராசி நட்சத்திரம் பார்த்து நல்ல நாளில் முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் கொடுத்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகைகளை வேதன மந்திரத்தை கூறி சம்பந்தப்பட்ட 2 பேரினுடைய ஃபோட்டோ மற்றும் பெயரை வைத்து பேதன மந்திரங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு சொல்லிக்கொண்டே மேற்படி மூலிகைகளை பயன்படுத்தி பேதனம் செய்யும் பொழுது இருவரும் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மனக்கசப்பு உண்டாகி பிரிந்து விடுவார்கள். இந்த பேதன முறை செய்யும் பொழுது செய்ய வேண்டிய வேறு சில ரகசிய முறைகளையும் வேதனத்திற்கு உண்டான மந்திரத்தையும் நமது காணொலியில் நாம் பதிவேற்றாமல் இருப்பதற்கு காரணம், தவறான சில நபர்களின் கைகளில் இந்த மந்திரங்களும் முறைகளும் முழுவதுமாக சென்றடையும் பொழுது நன்றாக இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளான தாய் தந்தை, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, சகோதர சகோதரிகளை பிரிப்பதற்கு பயன்படுத்தி விடுவார்கள். அதனால் பல குடும்பங்களில் பிளவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படும் என்பதற்காக சில தகவல்களை மட்டும் சொல்லி இந்த காணொலியை நாம் முடிக்கின்றோம். இடையூறாக இருக்கக்கூடிய உதவி செய்வோரை தடுக்கக்கூடிய நபர்கள் உங்கள் வாழ்க்கையிலும் இருந்து அவர்களால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு முடிந்திருந்தாலும் அல்லது பாதிப்புகள் தற்பொழுது ஆரம்பித்திருந்தாலும் உங்களுக்கு எமது உதவி தேவைப்படும் என்றால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நபருக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபருக்கு துர்போதனைகளை செய்து உங்களிடம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபரை தடுத்தும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காமலும் செய்யக்கூடிய துர்புத்தி கொண்ட நபர்களை உங்களுக்கு உதவும் நபர்களிடமிருந்து பிரித்து வைப்பதற்கு இந்த பேதன முறையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், உங்களுக்கு எமது உதவிகள் தேவைப்பட்டால் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.